ஸோ உங்களுக்கு யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிட்டைஸ் வரை என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இரநூறுபால மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற யூடியூப் சேனல் மற்ற டெக் சேனலை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கூட நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப குறைவான அமௌண்ட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணுங்க. இப்போ இந்த இடத்துல ஐம்பத்தி ஒன்பது ரூபான்னு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ஒன்பது ரூபாயில ஜாயின் பண்றவங்களுக்கு ஜஸ்ட் கமெண்ட்ஸ் உடனுக்குடனே நான் கொடுப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஜாயின் பண்ணா மட்டும்தான் இல்லை, எல்லாருக்குமே நான் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு, இது அவங்களுடைய சேனலை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ வந்து இதுல ஜாயின் பண்ணா மட்டும்தான் இல்லை, நான் எல்லாருக்குமே பண்ணிட்டு இருக்கேன். அப்கமிங் நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கு. அகைன் இங்க பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் பிளாட்டினம், இதுல நீங்க ஜாயின் பண்ணி உங்களுடைய டவுட் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா என்கிட்ட ஜாயின் பண்ணவங்க ஒரு முப்பதுக்கு மேற்பட்டோர் இருப்பாங்க. இந்த மேல காட்டுறோம் பாருங்க. சோ இவங்க சேனல்லாம் வந்து நிறைய டவுட் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். சோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஐம்பத்தி ஒன்பதுல ஜாயின் பண்ணவங்க இருக்காங்க. ஆனா உங்களுக்கு போன் நம்பர் வேணும்னா ஒன் நைன்டி நைன்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, இந்த யூடியூப்லயே நீங்க எந்த டெக் சேனல் வேணா எடுத்துக்கோங்க. இவ்வளவு கம்மியான அமௌண்ட் வச்சிருக்காங்களான்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி என்னுடைய சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ என்னுடைய பிளேலிஸ்ட்ல ஒரு வீடியோ நீங்க போய் கண்டிப்பா பார்க்கணும். மானிட்டைசேஷன் வாங்கியவர்கள் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை பாருங்க. ஸோ கண்டிப்பா என்னுடைய ஒரு சில வீடியோஸை பார்த்துட்டு கூட நீங்க ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.